வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், mohan g chinmayi அவர்களுக்கு இடையே வந்து பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஆனா கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய பெரிய டிஸ்கஷனே வந்து இணையதளங்கள்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா திரௌபதி படத்துல அவங்க பாடிட்டாங்க. பாடினதுக்கு அப்புறமா எல்லாரையும் தப்பா சுட்டி காமிச்சு அப்பாலஜைஸ் பண்ண வைக்கக்கூடிய chinmayi அவர்களே இன்னைக்கு அப்பாலஜைஸ் பண்ணிருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்துல திரௌபதி இருக்கும்னு எனக்கு தெரியாது, நான் வந்து தெரியாம எனக்கு தெரியாம நான் வந்து இதை பாடிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. மோகன்ஜி அவர்கள் அதுக்கு அவங்க விளக்கமும் கேட்டிருக்கிறாரு. எதனால அப்படி சொன்னீங்க, உங்களுக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவரும் தனியா காணொலி போட்டிருக்காரு. முதல்ல இந்த பிரச்சனையை நம்ம எப்படி பார்க்கணும்? இவங்க வந்து ஐடியாலஜிக்கல் டிஃபரன்ஸ்னால நான் ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் சினிமா துறையில சாத்தியமா முதல்ல?
கண்டிப்பாக இப்போ சின்மயிக்கு சாத்தியம்.
ம்.
ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ பேன் அதெல்லாம் போட்டதுக்கப்புறமும் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா அந்த அளவுக்கு டேலண்டடாக இருக்கிறவங்க, இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிதும் போற்றப்பட்டவங்க, மக்களால் அங்கீகரிக்கப்பட்டவங்க. இந்த முத்துமொழி பாட்டெலாம் வந்து ஒரிஜினல் சாங்கை விட எங்களுக்கு சின்மையை போடுங்கன்னு வந்து ஏதோ பெரிய ஓவியா ஆர்மின்ற மாதிரி ஒரு இயக்கமே எடுத்தாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு முடியும். ஆனால் வந்து சாதாரணமாக இப்போ உள்ளே வரவங்க, சினி இண்டஸ்ட்ரிக்குள்ளே வரவங்கன்னா அவங்களால கண்டிப்பாக முடியாது.
ம்.
ஆனால் சின்மயிக்கு ஏன் இவ்வளோ ஹார்ஷாக எல்லாரும் இன்டர்நெட்டில் நடந்துக்கிட்டாங்கன்னா, அவங்க அதே அளவுகளை மற்றவங்கள்ட்ட எதிர்பார்த்தாங்க அப்படின்றதுனால அவங்கள அது நிர்பந்திச்சாங்க. அவங்க சொல்கிறது வந்து ஒரு விதத்தில் வந்து உண்மையாக இருக்கக்கூடும். அதாவது எப்பயுமே மியூசிக் டைரக்டர் வந்து ஒரு பாடல் பாட ரெக்கார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா உட்காந்து முழு கதையும் விவரிப்பாங்க, இல்லை யாருக்கு எடுக்க போகிறேன்னு விவரிப்பாங்க அப்படிலாம் கிடையாது. ஏஆர் ரஹ்மான் சாரே வந்து பல பேட்டிகளை சொல்லியிருக்காரு, இது ஆக்சுவலி சங்கருக்கு போட்டது, சங்கர் இந்த டியூன் வேணான்னு சொல்லிட்டார், நான் இந்த படத்துக்கு வச்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பார்த்துருக்கோம்.
ம்.
அப்போ மியூசிக் டைரக்டர்ஸ் கூப்பிடும்போது ஒரு 5 பாட்டு ரெக்கார்ட் பண்ண கூப்பிட்றாங்க அப்படின்னா அடுத்தடுத்த நாளில் அவங்க ஒரு பாட்டு இந்த படத்தில், 2 பாட்டு அந்த படத்துலன்னு கூட இருக்கலாம். அது நடக்கிறதான்.
ம்.
இப்போ இனிமேல் என்ன ஆகலாம் அப்படின்னா, அட்லீஸ்ட் முன்னணி பாடகர்கள் வந்து விவரங்களை கேட்டுக்கிட்டு அசோசியேட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு நடைமுறைக்கு வரலாம்.
ம்.
ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய ஹீரோக்கள் தவிர பெரிய ஹீரோக்களே புலம்புறாங்க. இப்போ விஜயெல்லாம் கூட மாஸ்டர் ஆடியோலன்னு சொல்லியிருப்பார், ஸ்கிரிப்டே தரலங்க கடைசி வரைக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார்.
ம்.
அப்போ பெரிய ஹீரோக்களுக்கே கிடைக்கல அப்படின்னா சின்ன ஹீரோக்களுக்கு என்ன சொல்லுவாங்க?
ம்.
ஏ சொன்ன தேதிக்கு வந்து நடி, இல்லைன்னா கிளம்பு அப்படிங்கிற லெவலில் தான் இருக்கும்.
ம்.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து மேற்கத்திய உலகங்களில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சினி உலகங்களில் ஃபுல் ஸ்கிரிப்டை படித்து அவங்களால ஒரு இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுக்க முடியும். ஒரு சாய்ஸ், நம்ம இதுக்குள்ளே தான் நுழையிறோம், இந்த கருத்தியில தான் பேச போகிறோன்னு அவங்களுக்கு முடிவெடுக்கிற ஒரு சாய்ஸ் இருக்குது. இங்கே அப்படி கிடையாது அப்படிங்கிறதான் இது குறிக்குது. ஆனால் இது வந்து ஒரு கருத்தியல் முரண்னு கிடையாது.
ம்.
அதாவது கருத்தியல் முரண்னா இப்போ வந்து கௌதம் வாசுதேவ மேனன் என்ன சொல்கிறாரு, சாதிங்கிறதெல்லாம் பழைய காலத்துல தான் இருந்துச்சு, இப்பெல்லாம் யாரும் சாதி பார்க்கல, மேனன்னு பேரை வச்சுக்கிட்டே சொல்கிறாரு.
ம்.
அது ஒரு முட்டாள்தனமான ஒப்பீனியனாக இருந்தாலும் அது ஒரு ஒப்பீனியன். அவர் படத்தில் வந்து சாதிய கலவரத்தை தூண்டும் வண்ணம் எதுவும் எடுக்கிறது இல்லை, ஒரு மேல்தட்டு பார்வை இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அது வந்து நேரடியாக ஒரு வன்முறையை தூண்டுறது கிடையாது. அது கருத்தியலாக இருக்கலாம். அது எனக்கும் கௌதம் வாசுதேவ மேனனுக்கும் கருத்தியல் முரணாக இருக்கலாம். நாளைக்கு வந்து இந்த பார்ப்பா ஒரு எழுதுகிற வேலை இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் அவர் கூட அசோசியேட் பண்ணலாம்.
ம்.
ஆனால் மோகன்ஜி போன்றவர்கள் கூட அசோசியேட்டே பண்ண முடியாது. ஏன்னா அது கருத்தியல் முரண் கிடையாதுங்க. அவங்க நேராகவே சாதி ஆணவ படுகொலையை களத்தில் நடக்கும் ஒரு அநீதிக்கு நெருப்புல எண்ணெயை ஊத்துறாங்க.
திரௌபதி படம் ரொம்ப ஃபேமஸான கிளிப் என்ன அப்படின்னா, அந்த படம் பார்த்து முடிச்சுட்டு வந்து ஒரு பையன் வந்து இந்த படம் ஒன்று எப்படி பாதிச்சிருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவன் என்ன சொன்னான், இந்த படத்தை பார்த்துட்டுங்க இது மாதிரி நான் ஒரு படம் பார்த்ததே இல்லைங்க, என் வீட்டில் வந்து அக்காவோ தங்கச்சியோ வந்து யாரையாவது லவ் பண்ணால் வெட்டி போடுவாங்கன்னு பேசணும். அப்போ அப்படி நேரடியாக வன்முறையை தூண்டும் ஒரு படத்தை இயக்கிறவர் கூட கை கோர்க்கிறது வந்து கருத்தியல் முரண், கருத்தியல் முரண் தாண்டி கை கோர்க்கிறோன்றது கிடையாது. நேராக நீங்கள் வன்முறைக்கு அருவாள் எடுத்து கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அப்போ அப்படி இருக்கும்போது இதை வந்து கருத்தியல் முரணாக அப்படின்னு பார்க்க முடியாது. இவர் இந்த ஆர்டிகல் 370 காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படின்னு எடுத்தார் விவேக் அக்னிஹோத்ரி. அவங்களாம் நேரடியாகவே மத வெறுப்பு, சாதி வெறுப்பு அதுக்குள்ளே இறங்கி வேலை பார்க்குறாங்கன்னும் போது இங்கே வந்து இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது.
ஆனா இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே அவர் மேல ஏற்கனவே இருக்கக்கூடிய விமர்சனங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், இப்போ ஒரு திரௌபதி 2ன்னு ஒரு படம் பண்றாரு.
ம்
சின்மயி அவர்கள் வந்து ஏன் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணல, இது வந்து என்கிட்ட சொல்லிருக்கலாமே, இல்ல இசையமைப்பாளர் அவரை யார் கூப்பிட்டாங்களோ ஜிப்ரான் அவர்கள் கூப்பிட்டாங்கன்னா அவங்க கிட்டயுமே எதுவுமே சொல்லலன்றத பதிவு பண்றாரு.
ம் ம் ம்
எனக்கும் உங்களுக்கும் பர்சனலா எதுவுமே இல்லை, அப்போ எதனால இதை போடுறீங்க? இதே வந்து ஒரு மணிரத்னம் மாதிரியான ஒரு இயக்குனரோ இல்ல சங்கர் அவர்கள் கிட்ட அவங்க கிட்டயும் உங்களுக்கு கருத்து முரண் இருக்கலாம். ஆனா நீங்க அவங்க கிட்ட பாடிட்டு எனக்கு வந்து கேள்வி எழுப்பணும்னே நீங்க அப்பாலஜி வந்து அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணாம போட்டுருவீங்களா?
ம்
அட்லீஸ்ட் நீங்க எனக்கு அது விளக்கம் கொடுங்க, அப்படி இல்லைன்னா எடுத்துருங்கன்னு சொல்றாரு.
ம்
இது நியாயம்னு சொல்றாங்களே.
இல்லை, இது ஒரு விதத்தில் பார்த்தா நீங்கள் நியாயம்தான்.
ம்.
ஆனால் அது அவங்களுக்குள்ளே நடந்தது. அவங்க ஃபோன் பண்ணி பேசுனாங்களா, ப்ரொடியூசர்கிட்ட பேசுனாங்களா, மியூசிக் டைரக்டர்கிட்ட பேசுனாங்க நம்மளுக்கு தெரியாது.
ம்.
அவங்க ட்விட்டரில் போட்டது, இவர் புலம்புறாரு, அவ்வளோதான் நம்மளுக்கு தெரியும். இன்னொன்று, இந்த கேள்வி வந்து மோகன்ஜி இல்லை, நான் வந்து மாரி செல்வராஜ் அவர்களை விமர்சித்தும் போது இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் ஏன் ஜாதி ஜாதி படம் எடுக்கிறீங்கன்னு கேட்டபோது நான் இந்த பதில் தான் சொன்னேன். என்னைக்காவது சங்கரை பார்த்து 5 படம் ஊழல் பற்றி எடுத்துட்டீங்க, எதுக்கு 6வது படம் ஊழல் பற்றி எடுக்கிறீங்கன்னு கேட்பாங்களா?
ம்.
மணிரத்னம் எப்போ பார்த்தாலும் கேங்ஸ்டர் படமாக எடுக்கிறீங்களே, நாயகன் எடுக்கிறீங்க, இன்னைக்கு தக் லைஃப் வரைக்கும் எடுத்துருக்கிறீங்களே, கேங்ஸ்டர் படம் இன்னொரு கேங்ஸ்டர் படம் ஏன் எடுக்கிறீங்கன்னு கேட்பாங்களா தக் லைஃப் எடுக்கும்போது? ஆனால் மாரி செல்வராஜ் மட்டும் ஏன் ஜாதி படம் எடுக்கிறீங்க, ஜாதி படம் எடுக்கிறீங்கன்னு ஒவ்வொரு பெட்டியில் கேட்குறாங்க. இது அந்த பெரிய இயக்குநர்களுக்கு கொடுக்குற சொகுசு மற்றவர்களுக்கு கொடுப்பதில்லைன்ற சமமின்மை இருக்குல்ல, அது கேள்விக்குட்படுத்தப்படணும்.
ம்.
ஆனால் இது எந்த கேள்வியுமே எழுப்புவதற்கு லாய்க்கியற்ற நபர் வந்து மோகன்ஜி.
ம்.
ஏன்னா எப்படி சின்மயி அவர்கள் ஒரு அளவுகோலை வைத்து எல்லோரையும் மன்னிப்பை கேட்க வைப்பார், எல்லோரையும் ஆமா நான் செஞ்சது தவறுதான் ஒத்துக்க வைப்பார் அப்படிங்கிறதுனால சின்மயி இன்னைக்கு பண்ண வைக்கிறாங்களோ, இந்த ஆள் என்ன பண்ணார் ஜெய்பி வந்தப்ப,
ம்.
நீ வந்து ஒரு உரிமையை உனக்காக கோருகிறாய் என்றால் அந்த உரிமையை சார்ந்து நீ என்ன செயல்பட்ட, சூர்யாவை எப்படி டார்கெட் பண்ணீங்க, ஒரு அக்னி சட்டியை வந்து அவங்க வந்து பின்னாடி வச்சுட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டின் பேரில் எத்தனை இடத்துல சூர்யாவை அடித்தா நாங்கள் வந்து சன்மானம் தருவோம்லாம் வந்து பாமக தரப்பில் போட்டாங்க. அதை ஆதரித்த நபர் தானே நீ. உனக்கு வந்து கருத்து சுதந்திரம்லாம் பற்றி பேசுறதுக்கு அருகதையும் கிடையாது, சுதந்திரமும் கிடையாது. முதல்ல ஒரு இன மக்கள் உயிர் வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் போல சித்திக்கிற உனக்கு எந்த ஜனநாயக உரிமையும் கிடையாது. நீ ஒரு ஃபாசிஸ்ட் சாதி வெறியர்கள்லாம் வந்துட்டு சின்மயி மேடம் ஏன்ட்ட, சின்மயி மேடம்ல யாருமே உன்கிட்ட பேசக்கூடாது.
ம்.
நான் அப்படிதான் வந்து இந்த இயக்குநர்களை நான் பார்க்குறேன். நீங்கள் வந்து நான் வந்து அந்த தனி மனிதர் மேலே கிடையாது, நீ நாளைக்கே ரிஃபார்ம் பண்ணிட்டு, ஏன்னா எத்தனையோ வந்து கஷ்டங்கள் வந்து அவர் சார்ந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் எத்தனையோ கஷ்டங்கள் பட்டிருக்காங்க. அவங்களுக்கான எம்பிசி இடஒதுக்கீடு வாங்குவதற்காக 80களில் பெரிய போராட்டங்கள் நடத்திருக்காங்க, துப்பாக்கி சூடுகள் நடந்திருக்குது, உயிரிழந்திருக்கிறாங்க. வீரப்பன் தேடுதல் வேட்டைன்னு அதே சமுதாய மக்களை காவல்துறை, ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸு, அரசாங்கம், அரசு பயங்கரவாதத்துக்குள்ளே உட்படுத்திருக்காங்க. அதான் விடுதலை படம்லாம் பார்க்குறோம் இல்லையா, அவ்வளோ பயங்கரவாதத்தில் ஈடுபடுத்திருக்காங்க. அப்போ அதையெல்லாம் எடுத்து நாளைக்கே இவர் திருந்தி படம் எடுத்தாருன்னா நம்ம ஆதரிக்க தான் போகிறோம். ஆனால் இன்னைக்கு நீ சாதி வெறியனா படம் எடுத்துட்டு என்கிட்ட வந்து ஜனநாயகமாக அவங்க நடந்திருக்கணும், என்கிட்ட வந்து இப்படி நடந்திருக்கணும் அப்படி நடந்திருக்கணும் அப்படின்னு பேசுகிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. ஆனால் கண்டிப்பாக இந்த கேள்வி மோகன்ஜியோட நிற்காம நாளைக்கு சங்கர், மணிரத்னம் போன்றவர்கள்ட்டையும் கேட்கணும்.
ம்.
அவர்கள் நேரடியாக, ஆனால் ஒரு டிஸ்டிங்ஷன் என்ன பார்க்கணும்னா, அவங்க நேரடியாக வந்து வன்முறையில தூண்டல, அதற்காக அது பெட்டர்னு கிடையாது, அது அறிவு தளத்தில் இயங்குது.
ம்.
அப்போ அந்த அறிவு தளத்தில் அவங்கள கடுமையாக எதிர்கொண்டே ஆகணும். ஒன்று,
ஆனா இதை வந்து மோகன்ஜி என்னை தனித்து விடப்பட்ட ஏதோ நான் வந்து தவறு செஞ்சேன், என்னை தள்ளி வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மையில தான் சின்மயி போட்டாங்கன்னு சொல்றாரு. அவர் இதை சொல்றாரே, அதை எப்படி பாக்குறீங்க?
இது ரொம்ப லேட்டுங்கிறேன்.
ம்.
உனக்கு ரெண்டாவது படத்திலே பண்ணியிருக்கணும். அதாவது நீ திரௌபதினு ஒரு சாதி வரி படம் எடுத்த போது சாதி ஆணவ படுகொலையை நியாயப்படுத்தி ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு பெண்களை பாலியல் ரீதியாக சுரண்டி அதை வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்றாங்க தலித் பசங்க அப்படின்னு நீ சித்தரிச்சும் போதே உன்னை இண்டஸ்ட்ரியை விட்டு தள்ளி வச்சிருக்கணும். நீ திருந்திட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு இப்போ சின்மயிக்கு விழுந்த அடி கௌதம் வாசுதேவ மேனன் ருத்ரதாண்டவத்தில் நடிச்சும் போதே விழுந்திருக்கணும். பெரிய ஏதோ மார்டின் ஸ்கார்சேசி டாரண்டினோன்னு பேசிக்கிட்டு இருக்க போய் போய் ஒரு சாதி வரியம் படத்தில் நடிச்சிருக்குன்னு கௌதம் வாசுதேவ மேனனை பிடிச்சி இதே மாதிரி வந்து நெருக்கி இருந்தா அன்னைக்கே இது மாறுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி பகாசுரன் எடுத்து அதை கலைஞர் டிவி வாங்கி எல்லாம் ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, இப்படி கொம்பு சீவி விட்டா அப்புறம் இந்த நிலைமைக்கு தான் வந்து நிற்பாங்க. இத்தனைக்கும் இது ரொம்ப அவலம் என்ன அப்படின்னா, அவர் வந்து இந்த சின்மயி விஷயம்லாம் வந்ததுக்கப்புறம் ட்விட்டரில் உட்காந்துட்டு ஏதோ ஒரு டேரக்டர் வந்து தூண்டி தான் இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும்னு பேசுகிறார். அவர் யாரை சொல்கிறாருன்னு நம்மளுக்கு தெரியும்.
ஆமா.
ரஞ்சித்து, மாரி செல்வராஜ், ஞானவேல், வெற்றிமாறன் தான் அவர் எப்பயுமே திட்டிகிட்டே இருக்காரு. அவங்க எந்த லெவலில் படம் எடுத்துட்டு இருக்காங்க, நீ எந்த லெவலில் படம் எடுக்கிற. அதாவது கருத்தியல் ரீதியாக விட்டுருங்க, கிராஃப்டாகவே ரஞ்சித்தெல்லாம் தொட முடியாத லெவலுக்கு போயிட்டார்.
ம்.
அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் ரெக்கக்னிஷன் வர அளவுக்கு ரஞ்சித்தோ மாரி செல்வராஜோ போகிறாங்க. வெற்றிமாறன்லாம் இன்றைக்கி வந்து இந்தியாவில் வந்து எந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ன்னு நீங்கள் டேரக்டர்ஸ் நடத்தினாலும் வெற்றிமாறன் அதில் இருக்கார், முன்னணி இயக்குநர்களில் இருக்கிறார்.
அவங்களோட நீ சண்டை போடுறேன்னு சொல்கிற நீ எந்த அளவுக்கான உன் கருத்தியலை வந்து செழுமைப்படுத்தி படம் எடுக்கணும். ஆனால் நீ இன்னுமே என்ன பண்ணிருக்கிற, இந்த வாட்ஸ்அப் வதந்திகளில் இல்லை இந்த ரீல்ஸ் போடுறதுல வந்து பசங்க வந்து ஒருத்தரை இன்னொருத்தரை அரைஞ்சிக்குவாங்கல்ல, இந்த நார்த் இந்தியன் ரீல்ஸ்லாம் பார்த்துருப்போம், அதோட தமிழ் வெர்ஷன் மாதிரி நீ படம் எடுத்துக்கிட்டு இருக்க.
ஆமாமா.
நீ வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து ஏமாற்றி போடுவாங்க, தொப்பி குல்லா போட்ட பாய் வந்து அந்த கும்பலுக்கு உதவுற மாதிரி காட்டுற, கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ்ன்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்கள் மீது வன்மத்தை கக்கிற, ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு சமுதாயத்தின் மீது வன்மத்தை கக்கிற படமாக எடுத்துட்ட என்ன தள்ளி வச்சுட்டாங்கன்னா நீ சமுதாயத்தில் இருக்கிற எல்லாத்தையும் திட்டினா சமுதாயத்தில் இருக்கிற யாரும் சேர்ந்து தான் உன்னை அடிப்பாங்க, உன்னை இந்த தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா?
ம்.
அதாவது எவ்வளோ மட்டம்னா இதெல்லாமே விட்டுருங்க, இந்த சாதி மதம் எல்லாத்தையும் விட்டுருங்க. ஃபர்ஸ்ட் படம் திரௌபதி படத்தில் சானிட்டரி நாப்கின் போடுறதுனால தான் பொண்ணுங்களுக்கு வந்து கரு நிற்கிறது இல்லைன்னு படம் எடுத்திருக்க. நீ கற்கால மனிதன் மாதிரி படம் எடுத்தா அப்புறம் எப்படி நவீனமான ஜனநாயக உரிமையெல்லாம் உனக்கு இருக்கும்? எந்த விதத்துலையுமே பெண்களை கொச்சப்படுத்துறது. ஏங்க நீங்கள் ஒரு பெண், சும்மா எவனா ஜீன்ஸ் பேண்ட்டு டிஷர்ட் போட்டு வந்து அவன் முன்னாடி போயிருவீங்களா? இது வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்துறது பெண்களை. இப்படியெல்லாம் சித்தரிச்சுட்டு, அதுவும் அந்த திரௌபதி படத்தில் பொண்ணோட அப்பா ஏதோ வந்து அந்த படத்தை பார்த்தா பால் டைல் குடிச்சு செத்து போயிடுவான் அந்த அப்பன்.
ம்.
எதுக்குடா செத்து போறான்னு பார்த்தா ஏதோ பெரிய அசம்பாவிதம் வந்துடுச்சு, கிராமமே எரிச்சு விட்டாங்களா அந்த மாதிரி பார்த்தா ஒண்ணுமே இல்லை. அவன் பொண்ணு இன்னொரு பையனோட சினிமாவுக்கு போயிருக்குங்க, ஓடி போய் கல்யாணம் கூட பண்ணல, சினிமாவுக்கு போயிட்டு வந்ததுக்கு பாத்ரூம் கதவை சாத்திட்டு பால் டைல் குடிச்சு சாவுறான். அந்த அப்பனுக்கு வந்து ஒரு சோக பீஜியம் போட்டு ஊரே சேர்ந்து அழுவுது. ஏன்டா எந்த காலத்தில் இருக்கிறீங்க? டைம் டிராவல் பண்ணி 200 வருஷத்துக்கு பின்னாடி போகிற மாதிரி படம் எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்க வந்து ஜனநாயகமாக என்கிட்ட நடந்திருக்கணும், நான் வந்து இது வந்து வணிகத்தை பாதிக்கும், இந்த அளவுக்கு புலம்புற லெவலில் நீ இருக்க. இதில் திரௌபதி 2 வந்தால் நான் ராஜமௌலிக்கு சவால் விடுவேன், நான் வந்து
சூர்யாவோட படம் வந்து வரட்டும், ஒண்ணுக்கு ஒண்ணு வரட்டும்.
வரட்டும், ஒன்றுக்கு ஒன்று வரட்டும். அப்போ நீ இருக்கிறவனையெல்லாம் ஒம்புக்கு இழுத்தா திருப்பி வரும்போது நீ வாங்கிக்கணுமா இல்லையா?
ம்.
நான் வந்து உங்கள்கிட்ட சண்டைக்கு இழுக்கிறேங்க, நீங்கள் வந்து கராத்தே பிளாக் பெல்ட்டுன்னு எனக்கு தெரியாது, நான் உங்கள்கிட்ட வந்து ஒம்பு இழுக்கிறேன், அடிச்ச என் எலும்பு எலும்பெல்லாம் உடச்சிட்டா அந்த பொண்ணு என்னை அடிச்சு பிடிச்சி நான் புலம்புனா ஏதாவது நியாயம் இருக்கா?
ம்.
நான் தானே ஒம்புக்கு வந்திருக்கேன். அப்போ நீ என்ன யாருமும் வந்து சூர்யா ஒம்புக்கு இழுப்ப, ரஞ்சித்தை ஒம்புக்கு இழுப்ப, ஞானவேலை ஒம்புக்கு இழுப்ப, திருப்பி யாராச்சும் வந்து உன் படத்தில் இருக்கவங்க, இது வந்து யாரும் வெளியில் இருக்கிறவங்க உன்னைய வந்து தாக்குறது கூட இல்லை, உன் படத்தில் வேலை பார்த்தவங்க உன்னைய டிசோசியேட் பண்ணியிருக்காங்க. இது உனக்கும் அவங்களுக்குமான பிரச்சனை. இப்போ அந்த உனக்கும் அவங்களுக்குமான பிரச்சனைகளை வந்துட்டு நீ அவங்கள்ட்ட நீ எதுக்கு வீடியோ போடுற? நேராக சின்மயி மேம்க்கு ரீச் அவுட் பண்ணி கேட்டிருக்க வேண்டியதானே? நீ ரீச் அவுட் பண்ணி கேட்டுக்கலாம்ல, உன் படத்தில் வேலை செஞ்சவங்க தானே, ரீச் அவுட் பண்ணி கேட்டிருக்கலாம்ல. எதுவுமே கேட்கல அப்படின்னும் போது இந்த வெளியில வந்து புலம்பிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்த ஆள் வந்து 5 வருஷமா பண்ணிட்டு தான் இருக்காரு.
ம்.
எனக்கு தேட்டர் கிடைக்க விட மாட்டாங்க, ஓடிடியில் எனதை வாங்க மாட்டாங்க இப்படின்னு புலம்பிக்கிட்டு தான் இருக்காரு ப்ரொடியூசர்.
இப்படி படத்தை வந்து விற்க பாக்குறாரு. அதாவது இப்போ சூர்யா ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சூர்யா ஃபேன்ஸ்க்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு, சூர்யா ஃபேன்ஸ் கூட இவரே வந்து எக்ஸ்ல வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிற மாதிரி அவருடைய கருத்தை வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமா ப்ரமோட் பண்றாரு.
ஏன்னா சரக்கு இல்லைங்க.
அதுக்கப்புறம் இப்போ சின்மயி அவர்கள் மாதிரி அவங்க ட்வீட் வச்சு அதை ஒரு ப்ரமோட் பண்றாரு. இது ப்ரமோஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்றாங்களே.
ஆமா கண்டிப்பா. இப்ப
ம்.
சமூகத்தில் மோகன்ஜி மீது வைக்கப்பட்ட விமர்சனத்தை விட 10 மடங்கு ரஞ்சித் அவர்கள் மீது வைக்கப்படுது. அதாவது சாதி வெறியர்கள் ரஞ்சித் மேலே வைக்கிறாங்க. ஐயோ சினிமாவில் அரசியல் பேசுகிறாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த இலீட் மக்கள் விமர்சனங்களை வைக்கிறாங்க. அப்புறம் தலித் சிந்தனை அப்படின்னு இருக்கும்போதே அதுக்குள்ளேயே இருக்கிற உட்சாதி பிரச்சனைகள்ல அவர் மேலே விமர்சனம் வைக்கப்படுது. இடதுசாரி சிந்தனை அப்படின்னு இருக்கிறதுல நீ அம்பேத்கரியத்தை தூக்கி பிடிக்கிற, ஆனால் பெரியாரியத்துக்கு எதிராக இருக்கிற, கம்யூனிசத்தை விமர்சிக்கிற அப்படிங்கிற பாணியில் அவர் மேலே விமர்சிக்கிறாங்க. அது அப்போ சொசைட்டியில் பலதரப்பட்ட விமர்சனங்கள் அவர் மேலே வைக்கப்படுது. யாரு? ரஞ்சித் மேலே வைக்கப்படுது. நீ இன்னும் வந்து இதை தாண்டி தெலுங்கு ஃபேன்ஸு, கன்னடா ஃபேன்ஸ்லாம் ரஞ்சித்தை கலாய்க்கிறாங்க ட்விட்டரில். அந்த மாதிரிலாம் பார்க்குறோம். அவ்வளோ மோசமான விமர்சனங்கள் ரஞ்சித் மேலே வைக்கப்படுது. அவர் யாருக்காவது உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்காரா? ஏன்? ஏன்னா அவர் முதிர்ச்சி உடையவர் அப்படிங்கிறத தாண்டி நான் பதில் சொல்ல மாட்டேன்டா, என் கிராஃப்ட் எனக்காக பேசுகிறோம், நீ என்ன வேணாலும் திட்டு, என்ன வேணாலும் விமர்சி, சர்பாட்டா படம் போட்டால் கண்ணெடுக்காம பாப்பியா மாட்டியா, நான் என் ஆர்ட்டால உன்னை கவர்ந்துட்டேன்.
ம். ம்.
எப்படி இளையராஜாக்கு சொல்கிறாங்க, நீ என்ன வேணாலும் திட்டு, காப்பி ரைட்ஸ் கீப்பி ரைட்ஸ்னு ஒன்றுமே புரியாமல் முட்டாத்தனமாக நான் என் உரிமைக்கு போராடுறதை விமர்சித்து எழுது, ஆனால் ராசாத்தி ஒன்றுன்னு பாட்டு வந்துட்டா நீ உறைஞ்சு நிற்க போகிற.
அந்த மாதிரி.
அதே மாதிரி தான் ரஞ்சித்து, மாரி செல்வராஜ்லாம் அவங்க கிராஃப்டில் அடிக்கிறாங்க. இங்கே அடிக்க கிராஃப்ட்டும் இல்லை, கதையும் இல்லை, அறிவும் இல்லை, பேசிக் அறிவு கிடையாது. அதாவது ஒரு இந்திய அரசியல் அமைப்பு சாசனம்னா ஏன் உருவாக்கப்பட்டது, பட்டியல் சாதி மக்களுக்கான உரிமை என்ன இருக்குது, உங்கள் சாதிக்கான உரிமை என்ன இருக்குது, இவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்தாதான் பொதுவாக ஒரு ஜனநாயக உரிமையை வெல்ல முடியும் அப்படிங்கிற எந்த பொது அறிவும் கிடையாம மனம் போன போக்கில் இருக்கிறதுலே வன்மமாக இருக்கிறதுலே வக்கரமான படங்களை எடுத்துக்கிட்டு இருக்கும்போது இப்படிதான் சின்மயி ட்வீட் போட்டாங்க பாருங்க. படத்துல மியூசிக் டைரக்டர் கூட கிடையாது.
ம்.
மியூசிக் டைரக்டர் கம்போஸ் பண்ண ஒரு பாட்டில் இருக்கிற ஒரு 3 சிங்கர்ல ஒரு சிங்கர் அவங்க ஒரு ட்வீட் போட்டாங்க, அவங்களுக்கு ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னா இப்போ இந்த கான்ட்ரவர்சியை வச்சுக்கிட்டு படத்தை விற்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி போகணும்னா அப்போ அந்த படம் எவ்வளோ மொக்கையான குப்பையான படமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
இப்போ ரஞ்சித், மாரி செல்வராஜ், இந்த வெற்றிமாறன் அவர்கள் இவங்களெல்லாம் வந்து திட்டுறாங்க. ஆனா இவங்களோட கிராஃப்ட்ஸ் வந்து பேசும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ இவங்களுக்கு போட்டியா நீங்க ஒரு படம் எடுக்கிறீங்கல்ல, உங்களை மக்கள் அங்கீகரிக்கிறாங்க, நான் உங்களுக்கு போட்டியா நான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு எடுக்கிறாங்களா? ஏன்னா இப்போ தேசிய தலைவர் அப்படின்ற படம்லாம் வரும்போது நீங்க எல்லாம் வாங்க, நம்ம சமூகத்துல இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு 1000 கோடி போடுவோம், நான் ஒரு 1000, நான் ஒரு 100 கோடி தரேன், நீ ஒரு 100 கோடி தாவா, நம்ம படத்தை வந்து பெருசா எடுப்போம், நம்ம எடுக்காததான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுறாங்க.
ம் ம்
இல்ல இதை கவுண்டர் அப்படின்ற மாதிரி இதை கொண்டு போகணும்னு நினைக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் கவுண்டர். ரஞ்சித் மாரி செல்வராஜ் கூட படம் எடுத்து போட்டி போடணுன்னா நான் இந்த உதாரணத்தை வந்து வேற ஒரு நேர்காணலையும் சொன்னேன். இப்போ அங்காடி தெருன்னு ஒரு படம் வந்தது, வெற்றி கொடிகட்டுன்னு ஒரு படம் வந்தது.
வசந்தபாலன். ம்.
இப்போ இரண்டு படமுமே இடைநிலை சாதிகள்லேருந்து பேக்ரவுண்ட்லேருந்து வர இளைஞர்களோட பிரச்சனை தான். வெற்றி கொடிகட்டு அப்படிங்கிற படம் வந்து அந்த காலத்தில் வந்து துபாய்க்கு போகிறேன்னு சொல்லி ஏஜென்ட்ஸ் நிறைய பேர் ஏமாத்திடுவாங்க, அதுலேருந்து அவங்க எப்படி மீண்டு வந்தாங்கன்ற படம். இன்றைக்கி அதில் இருக்கிற வடிவேல் காமெடி, துபாய் காமெடியை போட்டால் எல்லாரும் பார்த்து சிரிப்போம்.
கண்டிப்பா.
அங்காடி தெருங்கிறது நேஷனல் அவார்டெலாம் வாங்கின படம் நம்மளுக்கு தெரியும்.
இவர்களுக்கு போட்டினா அப்படிதான் நீ எடுக்கணும். இவர்களுக்கு போட்டி போகணும்னா நீ உன் மக்கள் பிரச்சனையை காட்டுற, என் மக்கள் பிரச்சனையை நான் காட்டுறேன். இடைநிலை சாதிகளுக்கு இன்னும் எவ்வளோ பிரச்சனை இருக்குது, எவ்வளோ அரசியல் ரீதியாக பிரச்சனை இருக்குது, எவ்வளோ போலீஸ் வன்முறையினால எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. இல்லை ஏங்க அந்த சமூகத்துலேருந்து ஸ்போர்ட்ஸ்மேன் வந்திருப்பாங்கல்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்கல்ல. இப்போ வந்து சாமானிய குடும்பத்துலேருந்து இப்போ நடராஜன்லாம் பவுலராகி வராரு, அவர் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி ஏகப்பட்ட சாதனையாளர் இருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து சேலம், எங்கள் ஊரில் சேலமில் வந்து பாராலிம்பிக் சாம்பியன் வந்து மாரிமுத்து இருக்காரு. இந்த மாதிரி எத்தனையோ கதைகள் இருக்குங்க. சுற்றி சுற்றி கனாலாம் படம் எடுத்தாங்கல்ல, அது என்ன வந்து இங்கிலாந்தில் இருக்கிற குயினை பற்றி எடுத்தாங்க, நம்ம ஊரில் இருக்கிற ஒரு பொண்ணை பற்றி தான் எடுத்தாங்க.
ம்.
அப்போ நீ இப்படி போட்டி போட்டினா இதை தாண்டி உன்னால் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது இல்லாமல் நீ என்ன பண்ணுறனா, ஏற்கனவே சமூகத்தால் பெரும் ஒடுக்குதலுக்கு ஆளான மக்களையே உன் எதிரின்னு வச்சுக்கிற நீ. ஏங்க அவங்களே வந்து உரிமைக்காக போராடிட்டு இருக்கும்போது நீ வந்து அவங்க தான் உன் உரிமையை பறிச்ச மாதிரி அவங்கள எதிரியாக்கி படம் எடுத்தா இப்படி கோமாளியாக தான் இருப்ப.
ம்.
அப்படி கோமாளியாக இருக்கிறது என்ன விளைவிக்கும் அப்படின்னா, கருத்தியல் ரீதியாக மட்டும் ஒன்று பின்னுக்கு தள்ளாது. உனக்கு வந்து உன்னோட அது நீ வந்து அதை கிராஃப்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபிலேருந்து மியூசிக்லேருந்து எதையுமே உன்னால் விசாலமாக பார்க்க விடாது. ஏன்னா உன்னோட அடிப்படை உலக வேர்ல்டு வியூவே அவ்வளோ குறுகிய போது இருக்கும்போது நீ எப்படி மேற்குலகத்தில் இருக்கிறது கிழக்கு உலகத்தில் இருக்கிறதெல்லாம் பார்த்து கற்று உன்னோட இதை விரிவுபடுத்திக்கிறது. இப்போ மாரி செல்வராஜ் சொல்கிறாரு, கேம் ஆஃப் த்ரோன்ஸில் வந்து ஜான்ஸ்னோ ஸ்வாட் இருக்கிற ஒரு ஃப்ரேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதை பார்த்து நான் கர்ணனில் அடாப்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அது அது வந்து ஏஸ்தட்டிக்காக அவர் எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு அப்படிங்கிறது வந்து அவர் ஓப்பன் மைண்டடாக இருக்கிறாரு.
ஆனா இங்க வேற விளக்கம்லாம் அதுக்கு வைக்கிறாங்களே. அவர் வேற ஒண்ணு வச்சா இங்க வேற விளக்கம்.
ஆமாம், அது வந்து சாதி குறியீடு அப்படின்லாம் சொல்லுவாங்க. எதா இருந்தாலும் இப்போ பல பேர் வந்து இப்போ வெற்றிமாறன் வந்து இன்னரிட்டோ படத்துலேருந்து சிலதை எடுத்து வைக்கிறாரு, இப்படியெல்லாம் பார்க்குறோம். பைசைக்கிள் தீவ்ஸ்ன்ற ஒரு பிரெஞ்சு படத்தை பொல்லாதவன்னு எடுக்கிறாரு. ஏன்னா இவங்களுக்கு விசாரமான ஒரு உலகப்பார்வை இருக்குது. ஒரு உலகப்பார்வை அப்படிங்கிறது அது ஜனநாயகமாக இருந்தால் தான் ஒரு உலகப்பார்வை இருக்க மட்டும். அவன் யூஎஸ்ல பிறந்தாலும் சரி, ஆப்பிரிக்காவில் பிறந்தாலும் சரி, இந்தியாவில் பிறந்தாலும் சரி, அவர்கள் நம்மை போன்றவர்கள் தான், நமக்கு சமமானவர்கள் தான் அப்படின்னு யோசிக்கும் போது தான் நீ எல்லா கலையும் ஒரே மாதிரி பார்ப்பீங்க, அதை அடாப்ட் பண்ண முடியும். நீ உன் ஊரில் இருக்கிற தலித்தையே ஒன்றா பார்க்க மாட்டுற அப்படின்னா உனக்கு எப்படி மற்ற கலையை ரசிக்கிற தன்மை வரும், நீ எப்படி கிராஃப்டை வளர்த்துவ? அதனால தான் இந்த தேசிய தலைவர்ன்ற படம் எல்லாம் சொன்னீங்க இல்லையா, படம் இல்லை ட்ரெய்லரை கூட பார்க்க முடியாத லெவலில் தான் இருக்குது. இந்த கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம்னு ஒருத்தர் எடுத்தார். அதுவும் பாருங்க, ட்ரெய்லரில் கூட டப்பிங் சிங்க்கு எதுவுமே இருக்காது, ஒரு எடிட்டிங் ஒன்றா இருக்காது, பேக்ரவுண்ட் மியூசிக் பாதியில் நிற்கும், ஏன் சகிக்காது.
ஸ்கிரீன் பிளே இருக்காது.
அப்போ அப்படி இருக்கிறத வச்சுக்கிட்டு அதான் அந்த பாக்யராஜ் சொல்லுவார் இல்லையா, முதல்ல ஜிப்பை போடு அப்புறம் வந்து பேசலாம்னு ஒரு சின்ன பையனுக்கு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி நீ ஒழுங்காக ஒரு படத்தை எடுத்து பழகு, அப்புறம் நீ வந்து ரஞ்சித்து, மாரி செல்வராஜ், ஏன் நீ வந்து ஜேம்ஸ் கேமரான் கூட கூட போட்டி போடலாம்.
ம்.
அப்போ அப்படி இருக்கும்போது நம்ம சொல்கிறது என்னென்னா, அடிப்படை ஒரு கலைஞனுக்கு அடிப்படை வந்து இன்னொரு மனுஷனை மனுஷனை பார்க்கறது தான். நீ ஒரு மனுஷனை மனுஷனாவே பார்க்க முடியலன்னா அந்த உணர்வுகளை எப்படி பிரதிபலிப்ப?
நீ அவங்கள எதிரியாக கூட வச்சுக்கோ, அவங்கள எதிரின்னு கூட யோசி, ஆனால் கருத்தியல் ரீதியாக எதிரின்றது வேற. ஆனால் உனக்கு இருக்கிறது கருத்தியல் ரீதியாக அப்படின்றத தாண்டி இந்த மனிதர்கள்லாம் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். இந்த மனிதர்களுக்கு இந்த உரிமை இருக்கக்கூடாது. அவன் பேண்ட்டு சொக்கா போடுறதே உனக்கு எரியுது, அவன் ஜீன்ஸ் பேண்ட் போட்டால் உனக்கு என்ன எரியுது, அவன் டிஷர்ட் போட்டால் உனக்கு எரியுது அப்படின்னா உன்னால் எப்படி ஒரு விசாலமாக ஒரு ஊரை பற்றி படம் எடுக்க முடியும்? ஒரு ஊரில் 10 பேர் டிஷர்ட் போட்டிருப்பான், கபகபன்னு உனக்கு எரிஞ்சுதுன்னா அந்த ஷார்ட்டை வைக்கிறதுக்கே உனக்கு மனசு வராதே. அப்போ இப்படியான மனநிலை தான் இங்கே பிரச்சனையே வழிய இவங்க அவங்களுக்கு எதிரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்களே அவங்களே கம்பேர் பண்ணுறதே ரொம்ப அநியாயம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எவ்வளோ உழைப்பு போடுறாங்க. மாரி செல்வராஜ் வந்து அந்த இதை பார்த்துருப்போம், பைசனுக்காக துருவ் விக்ரம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்காரு, மாரி எவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லித்தராரு, அவருக்கு அடியெல்லாம் படுது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் கபடி சொல்லித்தரும்போது அவருக்கு அடியெல்லாம் படுது. அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, அவ்வளோ படிக்கிறாங்க. மாரி செல்வராஜ் தான் சொல்கிறாரு, எனக்கு வந்து ரஷ்யன் லிட்ரேச்சர்லாம் இன்றைக்கும் விட்டிங்கன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட வந்து எல்லா டாட்சியாஸ்கி, டால்ஸ்டாய் எல்லாத்தையும் நான் வந்து கரைச்சி குடிச்சிருக்கேன்னு சொல்கிறாரு.
மனப்பாடமா தெரியும்னு சொல்றாரு.
ரஞ்சித் வந்து இன்றைக்கும் அம்பேத்கரை பற்றி கேட்டிங்கன்னா அம்பேத்கர் இருக்கிற எல்லா வால்யூமும் அவர் வந்து ஒரு முறையாவது அவர் படிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு படிக்கிறாங்க, உழைக்கிறாங்க. அந்த மாதிரி உழைக்கிறத விட்டுட்டு சின்மையை ட்வீட்டை போட்டாங்கன்னு வச்சு நீ வியாபாரம் பண்ண பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து நீ கடைசி வரைக்கும் குண்டுச்சட்டில் தான் குதிரை ஓட்டணும்.
ஆனா இப்ப பேரரசு வந்து அவருடைய நண்பருக்கு ஆதரவு தெரிவிச்சு அவரும் பதிவு போட்டிருக்காரு.
ம் ம்
இங்க உங்க கொள்கை அவ்வளவு கொள்கை பெருசா பணம் பெருசா? உங்க கொள்கை தான் பெருசுனா நீங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்டு உங்க வாய்ஸ் ரிமூவ் பண்ண சொல்லிருங்க.
ம்
வேற ஒரு சிங்கரை வச்சு யூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கு அப்படின்னு அவரு chinmayi அவர்களுக்கு வந்து அவர் ஒரு சஜஸ்ட் பண்ணிருக்காரு இல்லையா?
ம்
அதை பத்தி சொல்லுங்க.
சரி, இப்போ 1 மில்லியன் வியூஸ் போயிடுச்சு, அதை திருப்பி கொடுத்துருவீங்களா?
ம்.
1 மில்லியன் வியூஸ் போயிருக்கு, அதுலேருந்து ஒரு சம்பாத்தியம் வந்திருக்கும், ஸ்பாட்டிஃபைலேருந்து ரெவன்யூ வந்திருக்கும், யூடியூப்லேருந்து ரெவன்யூ வந்திருக்கும், அதெல்லாம் திருப்பி கொடுத்துருவீங்களா? அது சின்மயி வாய்ஸ்லேருந்து தானே வந்தது.
ஆமா.
இப்போ இதை அப்படியே விட்டுட்டு போகிறதான். இந்த அவார்டை திருப்பி கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? இந்த தேசிய விருது வாங்கினதெல்லாம் மோடிக்கு எதிராக அவார்டை திருப்பி கொடுத்தாங்க. பெரிய பெரிய டேரக்டர்ஸ்லாம், கிளாசிக்னு சொல்கிற டேரக்டர்ஸ்லாம் வந்து திருப்பி கொடுத்தாங்க.
ம்.
அப்போ இதே மாதிரி தான் 4 சில்லற பயலுக்கு வந்து என்ன பேசுனாங்கன்னா, அவார்டு வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்தீங்களான்னு கேட்டாங்க. இங்கே வந்து அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறது, அந்த பணத்தை நாங்கள் வாங்கணும் அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. அந்த சிம்பிள் அது என்னத்தை குறிக்குது? இந்த அரசாங்கம் எங்களுக்கு அங்கீகாரம் தந்து தான் நாங்கள் நல்ல கலைஞர்கள்னு எங்களை அடையாளப்படுத்திக்க தேவையில்லை அப்படிங்கிறத திருப்பி கொடுக்கறது தான் அது. அதே போல் சின்மயி நான் பாடிட்டேன், இனிமேல் பாட மாட்டேங்கிறதா அதுன்றதோடைய நீங்கள் வந்து கடந்த காலத்தை போய் எதுவும் மாற்ற முடியாது. ஒரு விருப்பம் இருந்தால் சின்மயி அதையும் பண்ணுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இந்த அளவுக்கு புஷ் பண்ணால் அவங்க அதையும் பண்ணிடுவாங்க. சின்மயிக்கு வந்து ஒரு பாடலில் வர காசு அப்படிங்கிறது ஒரு பெரிய காசு கிடையாது, அதையும் திருப்பி கொடுத்துடலாம். திருப்பி கொடுத்துட்டா ரிமூவ் பண்ணிடுவியா? பாடலை ரிமூவ் பண்ணதுக்கு முன்னாடியே என் வியாபாரம் போச்சு, ப்ரொடியூசர் வந்து என்ன மோகன் இப்படி பிரச்சனையாகுதே, இது நம்மளோட வியாபாரத்தை பாதிக்குமான்னு புலம்பிகிட்டு இருக்க. அப்புறம் வந்து பாடலை ரிமூவ் பண்ணால் என்ன ஆகும்? இப்போ திருப்பியும் யாரை வச்சு நீ வந்து ரெக்கார்ட் பண்ணுவ, திருப்பியும் யாரை வச்சு அதை எடிட் பண்ணுறது, எவ்வளோ பெரிய செலவு இருக்குது. பேரரசு முதல்ல மோகன்ஜி கிட்ட கேட்டுட்டு இதெல்லாம் முடியுமான்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஆதரவு குரல்லாம் கொடுக்கணும். முதல்ல பேரரசு யார்?
அவர் வந்து ஒரு பாஜக ஆதரவாளர். பாஜக ஆதரவாளருக்கு தமிழ்நாட்டில் என்ன மதிப்பு இருக்குன்னு தெரியும். முதல்ல அவரும் வந்து அவர் படம் எடுத்த காலத்துல ஒன்றும் காவியம்லாம் எடுக்கல. அவர் என்ன மாதிரி படம் எடுத்த, நடு ரோட்டில் அசினை நிற்க வச்சு உன் மொழியில தான் ஷார்ட்ஸு, என் மொழியில் அதுக்கு பேர் ஜட்டின்னு எடுத்த, இவ்வளோ கேவலமான படம் எடுத்த நபர் தான் நீ. முழுக்க முழுக்க உங்கள் படம் ஃபுல்லாக எப்படி பிளேடு ரவி, பான்பராக் ரவி, பட்டாசு பாலு அப்படின்னு வட சென்னை தென் சென்னையில் இருக்கிற இவர் ரவுடிங்களாக இருப்பாங்க அப்படின்னு, அதாவது ஊர்லேருந்து வந்துட்டு சென்னையை பார்த்து நாங்கள் தான்டா கெத்து அப்படின்னு சொல்கிற ஒரு கூமுட்டத்தனமான சாக்கடை இப்படின்ற எடுக்கிற படம் எடுக்கிற ஒரு அறிவுஜீவி தான்.
சாக்கடை.
அவரை வந்து பதிலளிக்கிறதுக்கு நம்மளாம் தேவையில்ல, மன்சூர் அலிகானே வச்சு செய்சேன்னு செய்வார். ஸ்டேஜில் உட்காருக்கும் போது நீங்களே என்னென்னு பாட்டு வச்சிங்க அப்படின்லாம் வந்து கலாச்சாரம். அப்போ பேரரசு பாருங்களேன், இவங்களுக்கு கூட வர ஆளுங்களாம் பாருங்களேன். பேரரசு, ஆர்வி உதயகுமார், அவர் யார், சின்ன கவுண்டர் அப்படின்னு படம் எடுத்தவர். இந்த மாதிரி முழுக்க முழுக்க சாதி வெறியர்கள், மத வெறியர்கள். யார், கனல் கண்ணன்.
என்னன்னா இவங்க படம் எடுக்கும்போது ஸ்மூத்தா இருந்தது. எல்லாரும் மக்கள்லாம் ஜாலியா தியேட்டருக்கு வந்து பாத்துட்டு இருந்தாங்க. பெரிய அளவுல ரசிகர்கள்லாம் வந்தாங்க.
ம்
இப்போ பாத்தீங்கன்னா படம் வந்து ஒரு ஜாலியா போய் பாக்குற மாதிரியே இல்ல.
ம்
மக்களை வந்து இன்னும் ஸ்ட்ரெஸ் ஆக்குற மாதிரி இருக்கு.
ம்
இந்த மாதிரி படங்கள் நாங்க தான் வந்து ஒரு மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணோம். இது என்டர்டைன்மெண்ட்டே கிடையாது. என்டர்டைன்மெண்ட்ன்றது மக்களை மகிழ்விக்கிற மாதிரி இருக்குமே தவிர மக்களை போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
மாநாடு படம் ஹிட்டா தோல்வியா?
ஹிட்டு தான்.
பிளாக் பஸ்டர்.
ஆமா
மத அரசியலுக்கு எதிராக தானே பேசுச்சு, அது அரசியல் பேசின படம் தானே.
ஆமா,
இப்போ டூடு ஹிட்டா ஃப்ளாப்பா?
ஹிட்டு.
Super hit. அது சாதி அரசியலுக்கு எதிராக பேசுகிற படம் தானே.
ஆமா,
நீங்கள் அவ்வளவு ஏன் நீங்கள் இந்த வருஷம் லப்பர் பந்து போன வருஷம் இருக்கிறதுலே ஒரு லோ பட்ஜெட் படம் பயங்கர ஹிட்டானது லப்பர் பந்து.
ப்ரொமோஷனே இல்லாம பயங்கர ஹிட்டான ஒரு படம்.
சாதி அரசியலுக்கு எதிராக பேசுகிற படமா இல்லையா?
ஆமா.
இந்த கடந்த ஒரு 5 வருஷத்துலேயே ஒரு டாப் 10 என்டர்டெய்னிங்கான படம்னு எடுத்தீங்கன்னா லப்பர் பந்து அதில் வந்துடும். இது எல்லாமே இந்த மாதிரி அரசியல் பேசுகிற படம் தானே. நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் பேசின இப்போ என்டர்டெயின்மெண்ட்டான படம்னு என்ன இதை காட்டுவீங்க? முதல் ஒன்று காட்டுவீங்க, சிவாஜியை காட்டுவீங்க. அதெல்லாம் அரசியல் பேசலையா? அதெல்லாம் அரசியல் பேசின படம் தானே. அதெல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடினீங்கல்ல. ரமணா படத்தை கொண்டாடினீங்கல்ல, கத்தி படத்தை கொண்டாடினீங்கல்ல. அப்போல்லாம் உங்களுக்கு அரசியல் பேசினா ஒன்றும் ஆடியன்ஸ் ஸ்ட்ரெஸ் ஆயிட மாட்டாங்களா? ஏங்க ஊழல்ங்கிறது வந்து நீங்கள் வந்து சின்ன ரெவன்யூ ஆஃபீஸில் போகிறதுலேருந்து நீங்கள் பிரேக் பிடிக்கிறது வரைக்கும் எல்லாத்துலேயும் ஊழலை காட்டுறீங்க. அதாவது வாழ்க்கையில் காலையிலேருந்து பல்லு விளக்குறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் இருக்கிற எல்லாத்துலேயும் ஊழல் இருக்குன்னு காட்டுறீங்க. ஆனால் சாதி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை காட்டினோடனே உங்களுக்கு ஐயோ மக்கள் ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? மக்களை நீங்கள் அதுக்குள்ளே ஊற வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம். ஒன்றுமே இல்லைங்க. ஒரு ஊழல்வாதியை படத்தில் காட்டுறாங்க, அவனை காட்டும் போது பார்த்து சிரிக்கிறீங்க, கை தட்டுறீங்க, ஏன்னா அவன் வேற யாரோ அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் ஒரு சாதியவாதியை காட்டினா ஐயோ என்ன ஏன் திட்டான்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ உங்களுக்குள்ள சாதி இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
இல்லைனா நீங்கள் ஏன் அந்த சாதியவாதியோட ரிலேட் பண்ணிக்கணும்? எப்பா அவங்க சாதியவாதியை திட்டுறாங்கப்பா, நான் தான் சாதியவாதி இல்லைன்னு போகலாம்ல. ஆனால் அப்படி நினைக்கிறது இல்லையே.